ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் TNPSC யோட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு எக்கனாமிக் கொஸ்டின். 10வது ஐந்தாண்டு திட்டக்காலம் எப்போது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புக்கில் தான் இருக்குது. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1951லேருந்து 1956 வரைக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956லேருந்து 1961 வரைக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961லேருந்து 1966 வரைக்கும். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் 1969லேருந்து 1974 வரைக்கும். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974லேருந்து 1979 வரைக்கும். அதுக்கடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980லேருந்து 1985 வரைக்கும். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985லேருந்து 1990 வரைக்கும். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992லேருந்து 1997 வரைக்கும். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997லேருந்து 2002 வரைக்கும். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002லேருந்து 2007 வரைக்கும். 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007லேருந்து 2012 வரைக்கும். 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012லேருந்து 2017 வரைக்கும். சரிங்களா? நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா 10வது ஐந்தாண்டு கால திட்ட காலம் எப்போ அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ, 2002லேருந்து 2007 வரைக்கும் 10வது ஐந்தாண்டு திட்டம். Thank you.